பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நான் உபத்திரப்பட்டிருக்கிறேன். அநேக வேதனைகளோடு, கவலைகளோடு, பாரத்தோடு வீட்டுக்குள்ளாடியே முடங்கி கிடக்கிறேன். வெளியே வர முடியாதபடிக்கு என்னுடைய பாரம் என்னை அழுத்தி கொண்டிருக்கிறது. ஆண்டவர் எப்பொழுது என்னுடைய பாரத்தை, என்னுடைய நுகத்தை, என்னுடைய கவலையை விசாரிப்பார், எனக்கு எப்பொழுது ஒரு விடுதலை கிடைக்கும் என்று தேவ சமூகத்தில் வரத்தும் போக்குமாய் இருக்கக்கூடிய உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய உபத்திரவங்களை நான் அறிந்திருக்கிறேன், உங்களை விசாரிப்பதற்கு நான் இன்றைக்கும் ஜீவனுள்ள தகப்பனாய் உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். இன்றைக்கு ஆறுதலுக்காக, தேர்தலுக்காக அநேகர் அங்கும் இங்குமாய் ஓடோடி கொண்டிருக்கிறார்கள். என் குடும்பத்துக்குள்ள எப்பொழுது எனக்கு ஆறுதல் கிடைக்கும், என் பிள்ளைகள் மூலமாய் நான் ஆறுதல் அடையாமல் நான் தோற்று போய் கிடக்கிறேன், பிள்ளைகள் உபத்திரவப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், பிரச்சனைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், என்னை படாத பாடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள், நான் வேதனையோடு கண்ணீரோடு எங்கு போனால் எனக்கு விடுதலை கிடைக்கும் என்று அலைந்து திரிந்து கொண்டிருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். மாயான உலகத்தில் ஆண்டவரை அறிந்து கொண்ட ஜனங்கள் இருக்கக்கூடிய இந்த உலகத்தில், சத்ருவானவன் அநேகர்களை பிடித்து வைத்திருக்கக்கூடிய இந்த உலகத்தில் ஆண்டவரே கதி என்று ஒரு சில ஜனங்கள் தேவனுடைய பாதபடியில் அமர்ந்து கொண்டிருந்து, ஆண்டவரே இந்த பிரச்சனைகள் என் குடும்பத்தில் இருக்கிறதே, இந்த உபத்திரவம் என் குடும்பத்தில் இருக்கிறதே, என் பிள்ளையின் காரியம் வியாகுலமாய் காணப்பட்டு கிடக்கிறதே, இந்த வியாதி என்னை உபத்திரவப்படுத்தி கொண்டிருக்கிறது, இந்த வழக்கு விஷயம் என்னை உபத்திரவப்படுத்தி கொண்டிருக்கிறது, இந்த கடன் பாரம் என்னை உபத்திரவப்படுத்தி கொண்டிருக்கிறது, எப்பொழுது இதிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும்? நான் உம்மை மறுதலிக்காமல் விசுவாசத்தோடு உம்முடைய சமூகத்தில் தானே நான் வந்திருக்கிறேன். ஆனாலும் அநேகர்கள் விரல் சூண்டி உனக்கு இந்த காரியம் நடந்து கொண்டிருக்கிறதே, நீ தேவ சமூகத்துக்கு போகிறவள் தானே, நீ வேதாகமத்தை தூக்கிறவன் தானே, உன் குடும்பத்தில் இந்த பிரச்சனை உலாவிக் கொண்டிருக்கிறதேன்னு சொல்லி அநேகர் விரல் நீட்டி நிபச்சொல் பேசி என்னை அவமானப்படுத்தும் போது நான் கூனி குறுகி, ஆண்டவரே இந்த வார்த்தையை கேட்பதற்கா நான் உம்முடைய சமூகத்திற்கு வந்தேன் என்று சொல்லக்கூடிய அளவில் தெய்வ சமூகத்தில் வருத்தத்தோடு கண்ணீர் விட்டு கொண்டிருக்கக்கூடிய உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த உலகத்தில் உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், ஆனாலும் நான் இந்த உலகத்தை ஜெயித்தேன் என்று ஆண்டவர் சொன்னார் அல்லவோ. இந்த உலகத்தில் அநேக உபத்திரவங்கள் மத்தியில் தான் ஆண்டவர் நம்மை நடத்தி கொண்டு போவார். ஆனால் நாம் விழுவதற்கல்ல. அநேக வனாந்தரங்கள் உங்களுக்கு முன்பாக வைக்கப்பட்டிருந்தாலும், அநேக அக்னிகள் உங்களுக்கு முன்பாக வைக்கப்பட்டிருந்தாலும், அநேக ஆறுகள், அநேக யோர்தான்கள், அநேக செங்கடல்கள் உங்களுக்கு முன்பாக வைக்கப்பட்டிருந்தாலும் நீங்கள் விழுந்து போவது இல்லை. அவைகள் உங்களை சேதப்படுத்துவதில்லை. காரணம் என்ன தெரியுமா? நீங்களும் நானும் ஆராதிக்கக்கூடிய தெய்வம் உங்களோடு கூட இருக்கிறதுனால அந்த உபத்திரவத்திலிருந்து உங்களை மீட்டெடுப்பதற்கு, அவருடைய கரம் உங்களை தாங்குவதற்கு இன்றைக்கும் தேவன் உன்னோடு உலாவிக் கொண்டிருக்கிறார். நீ போகிற இடத்துல, நீ வருகிற இடத்துல, நீ உட்காரக்கூடிய இடத்துல, நீ எழுந்திருக்கக்கூடிய இடத்துல தேவ பிரசன்னம் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. உன்னோடு அவர் மகிமையாய் வந்து கொண்டிருக்கிறார். என் பிள்ளையை நான் உபத்திரவத்துக்கு விட்டு கொடுக்க மாட்டேன், நான் பிள்ளையோடு கூட இருப்பேன் என்று சொல்லுகிறவர் இன்றைக்கு உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோவுக்கு அநேக உபத்திரவங்கள் வந்தது. 7 மடங்கு சூளையை கூட்டின போதிலும் அவர்களை தூக்கி போட்ட போது அந்த உபத்திரவத்திலே கர்த்தர் அவர்களோடு கூட நின்று நான்காவது நபராய் உலாவினது போல ஆண்டவர் சொல்லுகிறார், உன் குடும்பத்தில் பிரச்சனை வருதா? உன் குடும்பத்தில் பாடுகள் வருதா? உன் குடும்பத்தில் வேதனைகள் வருதா? நீ பயப்படாத. அந்த உபத்திரவத்தில் நீ உறுதியாய் நின்று கொடுப்பாயானால் கர்த்தர் உனக்காக அந்த இடத்துல இறங்கி உனக்காக யுத்தம் பண்ணுவதற்கு அவர் சித்தமுள்ளவராய் இன்றைக்கும் ஜீவனுள்ள தகப்பனாய் உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். வாஞ்சியோடு நீ பிடிப்பாயானால், ஆண்டவரே என் குடும்பத்தில் இறங்கி வாங்கப்பா, என் குடும்பத்தில் நிலை வர படுங்க ஆண்டவரே, என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த சீர்கேடுகள் மாற்றப்படட்டும்னு சொல்லி எத்தனை பேர் வாஞ்சித்து கேட்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் அந்த அபிஷேகத்தை ஆண்டவர் கொடுத்து அந்த குடும்பங்களை உயர்த்துவதற்கு அவர் இன்றைக்கும் சர்வ வல்லமை உள்ள தகப்பனாய் உங்கள் குடும்பத்தில் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த தேவன் தான் சொல்லுகிறார், நான் உங்களை ஆறுதல் படுத்துவேன், நான் உங்களை தேறுதல் படுத்துவேன். எந்த உபத்திரவத்தில் நீ மடங்கி கிடக்கிறாயோ அதே உபத்திரவத்திலிருந்து வெளியே கொண்டு வருவதற்கு நான் சித்தமுள்ள தகப்பன். அந்த சத்துருக்களின் திட்டங்கள் முறியடிக்கப்படும். இருளின் அந்தகாரங்கள் உன் குடும்பத்தை விட்டு வெளியேறும். இருளின் மந்தாரங்கள் உன் குடும்பத்தை விட்டு வெளியேறும். பிசாசின் கிரியைகள் உன் குடும்பத்தை சூழ்ந்து கொள்ளுவதில்லை. கர்த்தருடைய வெளிச்சம் உன் குடும்பத்தில் உதிக்கும் போது அந்த குடும்பம் பிரகாசமாய் மாற்றப்படும். கர்த்தருடைய செட்டையின் நிழலுக்குள் ஆரோக்கியம் உண்டென்று சொன்னது போல அந்த ஆரோக்கியம் உன் குடும்பத்தில் கடந்து வரும். அந்த தெய்வம் தான் சொல்லுகிறார், எங்களுக்காக ஆறுதல் செய்கிறவர் நீர் ஒருவர் மாத்திரம்தான். அழுத போதெல்லாம் கண்ணீர் துடைத்து விடுவதற்கு நீர் ஒருவர் மாத்திரமே. என்னை கட்டி அணைத்து மகனே அழாதே, மகளே அழாதே என்று தோளை தட்டி கொடுத்தவரும் நீர் ஒருவர்தான். அநேகர்கள் எங்கள் முகத்துக்கு முன்பாக ஒரு விதத்தில் பேசியும் எங்கள் முதுகுக்கு பின்பாக இனி ஒரு விதத்தில் பேசியும் எங்களை குற்றப்படுத்தி கொண்டிருக்கும் போது என் தெய்வமாகிய கர்த்தர் என்னை மார்போடு அணைத்து, மனுஷனை நம்பாதப்பா, மனுஷன் கண்ணியை வருவிப்பா, நான் உனக்கு துணையாய் இருக்கிறேன், பயப்படாத, உன் வலது கரத்தை நான் பிடித்து வைத்திருக்கிறேன், என் நீதியின் வலது கரத்தினால் நான் உன்னை தாங்கி வைத்திருக்கிறேன் என்று சொல்லி எனக்கு பலன் கொடுக்கக்கூடிய தெய்வம் இன்றைக்கு உங்களோடு கூட இருந்து கொண்டிருக்கிறார். சோதிக்கப்படுகிறவர்களுக்கு அவர் ஆறுதல் கொடுக்க தெய்வம், அவர் தேர்தல் கொடுக்கிற தெய்வம் இன்றைக்கு உங்களோடு கூட அவர் பேசி கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் வாஞ்சித்து, ஆண்டவரே இந்த வார்த்தை எனக்குரியது தான் ஆண்டவரே, என் குடும்பத்தில் சோதனை இருக்குது, ஆனாலும் அந்த சோதனையிலிருந்து வெளியே வருவதற்குள்ள வழியை நீர் காண்பித்து தருகிறதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அந்த கிருபை எங்கள் மேலே விழட்டும் என்று எத்தனை பேர் கேட்கிறீங்க? ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பார்க்கலாமா? அவருடைய சமூகத்தில் விண்ணப்பம் வைக்கலாமா? எல்லாரும் ஒருமனப்பட்டு நாம் ஜெபிக்க போகிறோம். ஆவியானவரே, இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே எங்களோடு இணைந்திருக்கக்கூடிய இந்த குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் இந்த வேளையிலும் கூட நல்ல ஒரு வார்த்தை தந்தீங்கப்பா. சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் என்கிற அழகான ஒரு வார்த்தை ஆண்டவரே. சகல உபத்திரவங்கள் வந்தது, அநேகர் விரல் சூன்ற அளவில், அநேகர்கள் குற்றப்படுத்தக்கூடிய அளவில் உபத்திரவங்கள் வந்தது. ஆனாலும் கர்த்தரே எங்களுக்கு ஆறுதல் செய்து எங்களை வழிநடத்தின மேலான கிருபைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை திடப்படுத்தினதற்காய் ஸ்தோத்திரம், எங்களை பலப்படுத்தினதற்காய் ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களின் மேலேயும் கர்த்தருடைய கரம் வைத்து விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தினவர் இனியும் நீர் அவர்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.